இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
பச்சை பட்டுடுத்தி வைகையில் எழுந்தருளினார் கள்ளழகர். மதுரை சித்திரை திருவிழா கடந்த பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பத்தொன்பதாம் தேதி மீனாட்சி பட்டாபிஷேகமும் இருபதில் மீனாட்சி திக்விஜயமும் நடந்தது. ஏப்ரல் இருபத்தி ஒன்றில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் கோலாகலமாக நடந்தது. வைகை ஆற்றில் எழுந்தருள்வதற்காக இருபத்தி ஓராம் தேதி கள்ளழகர் கோவிலில் இருந்து தங்க குதிரையில் அழகர் புறப்பட்டார். நேற்று எதிர்சேவை நடந்தது. இன்று வைகை ஆற்றில் எழுந்தருள்வதற்கு முன்பாக வீரராகவ பெருமாள் வெள்ளி குதிரையில் அமர்ந்து அழகரை வரவேற்றார். தொடர்ந்து விழாவின் சிகர நிகழ்வாக இன்று காலை ஆறு மணி அளவில் பச்சை பட்டுடுத்திய கள்ளழகர் தங்க குதிரை வாகனத்தில் வலம் வந்து வைகை ஆற்றில் எழுந்தருளினார். கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் வைபவத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளிய போது கோவிந்தா கோவிந்தா என்று பக்தர்கள் பரவசத்துடன் கோஷமிட்டனர். பக்தர்களின் கோஷம் விண்ணை பிளந்தது. நாளை வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் இருந்து சேஷ வாகனத்தில் புறப்பட்டு பின்னர் கருட வாகனத்தில் தேனூர் மண்டபத்தில் மண்டுக மகரிஷிக்கு மோட்சம் வழங்கும் நிகழ்ச்சியும் பின்னர் ராமராயர் மண்டபத்தில் தசாவதாரம் நிகழ்ச்சியும் நடக்கிறது. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அழகர் பூப்பல்லக்கில் அழகர் மலைக்கு திரும்புதல் வைபவம் நடக்கிறது.
முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்காக பாஜ அரசு எடுத்த மிக முக்கிய முடிவு. உத்தரப்பிரதேசத்தின் கௌதம புத்த நகர், மீரட், பாக்பத், காஷியாபாத், அலிகார், மதுரா மற்றும் புலந்த்சாகர் ஆகிய தொகுதிகளுக்கான இரண்டாவது கட்ட தேர்தல் வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடக்கிறது. இதனை முன்னிட்டு அலிகார் நகரில் நடந்த தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசினார். முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்காக பாஜ தலைமையிலான அரசு ஒரு மிக முக்கிய முடிவை எடுத்துள்ளது. இதற்கு முன்பு ஹஜ் பயண ஒதுக்கீடு குறைவாக இருந்ததால் நிறைய பிரச்சினை ஏற்பட்டது. லஞ்சம் கூட கொடுக்கப்பட்டது. செல்வாக்கு பெற்ற மக்கள் மட்டுமே ஹஜ் பயணம் செல்லும் வாய்ப்பை பெற முடியும் என்ற நிலை இருந்தது. இந்திய முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்கு ஹஜ் ஒதுக்கீட்டை அதிகரிக்கும்படி சவுதி அரேபிய இளவரசரிடம் வேண்டுகோளாக கேட்டுக்கொண்டேன். இப்போது இந்தியாவில் ஹஜ் ஒதுக்கீடு அதிகரித்தது மட்டுமில்லாமல் விசா விதிகளும் கூட எளிமையாக்கப்பட்டுள்ளன. அப்படி ஒரு மிக முக்கிய முடிவை இந்த அரசு எடுத்துள்ளது. ஆயிரக்கணக்கான சகோதரிகளின் ஹஜ் பயண கனவுகளையும் தனது அரசு நிறைவேற்றியுள்ளது. இதற்கு முன் முஸ்லிம் தாய்மார்கள், சகோதரிகள் தனியாக ஹஜ் பயணம் செல்ல முடியாத நிலை இருந்தது. ஆனால் இந்த அரசு ஆண்கள் துணையின்றி பெண்கள் ஹஜ் பயணம் செல்ல அனுமதி அளித்துள்ளது என்றும் பிரதமர் மோடி பேசினார்.
பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் எவை? தமிழகத்தில் பாஜக மற்றும் கூட்டணி கட்சிகளுக்கு எட்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புள்ளது என உளவுத்துறை வழங்கிய தகவலை பாஜக மேலிடம் தமிழக நிர்வாகிகளிடம் தெரிவித்துள்ளது. தமிழக பாஜக மூத்த நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: தமிழகத்தில் லோக்சபா தேர்தலில் திமுக அதிமுகவுக்கு இணையாக பாஜக மூன்றாவது அணி அமைத்தது. கூட்டணியில் பாமக, அமமுக, அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு இயக்கம், புதிய நீதிக்கட்சி, ஐஜேகே, தமுக, இமகமுக ஆகிய கட்சிகள் இருந்தன. இது தவிர சிறிய கட்சிகள், சமூக அமைப்புகள் என மொத்தம் நூற்று இருபத்தைந்து இயக்கங்கள் ஆதரவு அளித்தன. மொத்தம் பத்தொன்பது தொகுதிகளில் பாஜகவும் அக்கட்சியின் தாமரை சின்னத்தில் கூட்டணி கட்சிகளின் நான்கு வேட்பாளர்களும் போட்டியிட்டனர். மற்ற கூட்டணி கட்சிகள் தங்களின் கட்சி சின்னத்திலும் சுயேட்சை சின்னத்திலும் போட்டியிட்டன. தமிழகத்தில் ஓட்டுப்பதிவு முடிந்த நிலையில் தொகுதி வாரியாக பாஜகவுக்கு கிடைக்கும் ஓட்டு சதவீதம், வெற்றி வாய்ப்பு நிலவரம் குறித்து உளவுத்துறை தகவல் சேகரித்து கட்சி மேலிடத்திடம் வழங்கியுள்ளது. அதன் அடிப்படையில் கன்னியாகுமரி, நெல்லை, கோவை, தேனி, தர்மபுரி, ராமநாதபுரம், வேலூர், பொள்ளாச்சி ஆகிய எட்டு தொகுதிகளில் பாஜக மற்றும் கூட்டணி கட்சிகளுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதாக பாஜக மூத்த தலைவர் கூறினார்.
வேலூர் தொகுதியில் எட்டு பூத்தில் மறு ஓட்டுப்பதிவு நடத்துங்க. வேலூர் லோக்சபா தொகுதிக்குட்பட்ட அணைக்கட்டு சட்டசபை தொகுதியில் எட்டு ஓட்டுச்சாவடிகளில் மறு ஓட்டுப்பதிவு நடத்த வேண்டுமென தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிக்கு வேலூர் பாஜக கூட்டணி வேட்பாளர் ஏ சி சண்முகம் மனு அனுப்பியுள்ளார். மனுவில் கூறியிருப்பதாவது: வேலூர் லோக்சபா தொகுதியில் அணைக்கட்டு சட்டசபை தொகுதிக்குட்பட்ட பீஞ்சமந்தை, தெண்டூர், தொங்குமலை, பேளாம்பட்டு, ஜார்தான் கொல்லை ஓட்டுச்சாவடி எண் நூற்று நாற்பத்தி இரண்டு முதல் நூற்று நாற்பத்தி ஒன்பது வரை எட்டு ஓட்டுச்சாவடிகள் தவிர்த்து மற்ற ஓட்டுச்சாவடிகளில் தேர்தல் அமைதியாக நடந்து முடிந்தது. கடந்த பதினெட்டாம் தேதிக்கு முன்பாக மாவட்ட தேர்தல் அலுவலரிடம் மலைப்பகுதியிலுள்ள ஐந்து கிராமங்களில் திமுகவினர் பதட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளனர் என தெரிவித்திருந்தேன். ஏனெனில் அப்பகுதி மக்களை சந்திக்க திமுகவினர் அனுமதிக்கவில்லை. இந்த விவரத்தை கடிதம் வழியாகவும் மொபைல் போன் வழியாகவும் தெரிவித்திருந்தேன். ஓட்டுப்பதிவு அன்று அந்த ஓட்டுச்சாவடிகளிலும் திமுக வேட்பாளரின் ஏஜென்ட்டுகள் தவிர வேறு வேட்பாளர்களின் ஏஜென்ட்டுகளை அனுமதிக்கவில்லை. அங்கு முறையாக ஓட்டுப்பதிவு நடக்கவில்லை. எனவே அந்த எட்டு ஓட்டுச்சாவடிகளிலும் மறு ஓட்டுப்பதிவு நடத்த வேண்டுமென மனுவில் கூறப்பட்டுள்ளது.
அவதூறு பரப்பியதாக புகார், அண்ணாமலை மீது வழக்கு. கடலூர் ஸ்ரீமுஷ்ணம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயக்குமார். இவரது மனைவி கோமதி, வயது நாற்பத்தைந்து. இருவரும் கடந்த பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போட்டுவிட்டு வீட்டுக்கு கிளம்பினர். அப்போது திமுக பிரமுகர் ரவி, அவரது ஆதரவாளர் கலைமணி எதிரில் வந்தனர். ஜெயக்குமாருக்கும் கலைமணிக்கும் ஏற்கனவே முன்விரோதம் இருந்தது. இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் உண்டாகி கைகலப்பானது. ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதில் கோமதி படுகாயமடைந்தார். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே இறந்தார். திமுகவுக்கு ஓட்டு போடாத காரணத்தால் தான் கோமதி அடித்துக் கொல்லப்பட்டதாக வதந்தி பரவியது. திமுகவினரால் கோமதி அடித்துக் கொல்லப்பட்ட செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் கண்டனம் தெரிவித்தார். கோமதி என்பவர் குடும்பத்தினர் கண்முன்னே திமுகவினரால் அடித்துக் கொல்லப்பட்டுள்ளார். தேர்தலில் தங்கள் கூட்டணிக்கு வாக்களிக்கவில்லை என்பதற்காக திமுகவினர் இந்த பாதக செயலை செய்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இந்தியாவை காப்பாற்றப் போவதாக கனவு கண்டு கொண்டிருக்கும் ஸ்டாலின் முதலில் தனது கட்சிக்காரர்களிடம் இருந்து தமிழக மக்களை காப்பாற்றும் வேலையை பார்க்க வேண்டும்.
குற்ற செயலில் ஈடுபட்டவர்களை கைது செய்து கடும் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என அண்ணாமலை கூறியிருந்தார். இந்த விவகாரத்தில் கடலூர் மாவட்ட போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். கலைமணி குடும்பத்திற்கும் கோமதி குடும்பத்துக்கும் முன்பகை இருந்துள்ளது. அதனால் நடந்த மோதலில் கோமதி இறந்துள்ளார். இது தொடர்பாக கலைமணி, அவர் மனைவி உட்பட ஐந்து பேரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளோம் என கடலூர் போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். இதனிடையே திமுகவுக்கு ஓட்டு போடாத காரணத்தால் கோமதி அடித்துக் கொல்லப்பட்டார் என தவறான தகவல் பரப்பியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படி திமுக பிரமுகர் சதீஷ்குமார் கடலூர் போலீசில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் பாஜக ஆதரவாளர் சின்ஹா, சண்முகம், ஹரிபிரபாகரன் ஆகிய மூன்று பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இப்போது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மீதும் வதந்தி பரப்பியது, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்க முயன்றது, வன்முறையை தூண்டியது ஆகிய மூன்று பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மணிப்பூர் மறுதேர்தலில் எதிர்பாராத திருப்பம். தமிழகம், புதுச்சேரி உட்பட இருபத்தொரு மாநிலங்களில் உள்ள நூற்றி இரண்டு லோக்சபா தொகுதிகளுக்கு வெள்ளியன்று முதல்கட்ட ஓட்டுப்பதிவு நடந்தது. மணிப்பூரில் உள்ள இரண்டு தொகுதிக்கும் தேர்தல் நடந்தது. பின்னர் மணிப்பூர் தொகுதியில் அறுபத்தெட்டு சதவீதம் அளவுக்கு வாக்குகள் பதிவானது. மக்கள் அமைதியாக வாக்களித்துக் கொண்டிருந்தனர். அப்போது கிழக்கு இம்பால் மாவட்டத்தின் மொய்ராங்காம்பு சாஜெப் பகுதியில் உள்ள வாக்குச்சாவடி அருகே மர்ம நபர்கள் சிலர் திடீரென துப்பாக்கியால் சுட்டனர். இதனால் அங்கிருந்த வாக்காளர்கள் அலறியடித்துக் கொண்டு ஓடினர். இந்த துப்பாக்கி சூட்டில் ஒருவர் காயமடைந்தார். ஓட்டுப்பதிவு இயந்திரங்களும் சேதப்படுத்தப்பட்டன. இதையடுத்து நாற்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகளில் மறு வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என காங்கிரஸ் வலியுறுத்தியது. ஓட்டுப்பதிவு இயந்திரங்கள் சேதம், துப்பாக்கி சூடு எதிரொலியாக மணிப்பூரில் பதினோரு வாக்குச்சாவடிகளில் மட்டும் இன்று மறு வாக்குப்பதிவு நடத்தப்படும் என தேர்தல் கமிஷன் அறிவித்தது. அதன்படி இன்று காலை ஏழு மணிக்கு துவங்கிய மறு ஓட்டுப்பதிவு அமைதியாக நடந்து முடிந்தது. இதில் எண்பத்தோரு புள்ளி ஆறு சதவீத ஓட்டுகள் பதிவானதாக மணிப்பூர் தலைமை தேர்தல் அதிகாரி பிரதீப் குமார் ஜா தெரிவித்துள்ளார். மறு ஓட்டுப்பதிவை அமைதியாக நடத்த தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. இத்தனை சதவீத ஓட்டுப்பதிவு இருபத்தி ஆறாம் தேதி நடக்கும் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு ஊக்கமாக அமையும். மீதமுள்ள ஓட்டுப்பதிவுகளையும் இதேபோல் அமைதியான முறையில் நடத்துவோம் என்றும் கூறினார். மணிப்பூரை தொடர்ந்து மற்றொரு வடகிழக்கு மாநிலமான அருணாச்சல பிரதேசத்தில் பத்தொன்பதில் நடந்த லோக்சபா சட்டசபை தேர்தலின் போது மின்னணு ஓட்டு இயந்திரம் சேதப்படுத்தப்பட்டது. அங்குள்ள எட்டு ஓட்டுச்சாவடிகளில் இருபத்தி நான்காம் தேதி மறுதேர்தல் நடத்த தேர்தல் கமிஷன் உத்தரவிட்டுள்ளது.
தமிழக லோக்சபா தேர்தல் பறிமுதல் தொகை ரூபாய் ஆயிரத்து முன்னூற்று எட்டு புள்ளி ஐந்து ஒரு கோடி. தமிழகத்தில் கடந்த மார்ச் பதினாறில் லோக்சபா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்து அனைத்து தொகுதிகளிலும் பறக்கும் படை நிலை கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு வாகன சோதனைகள் நடத்தப்பட்டன. வருமான வரித்துறையினரும் சோதனை நடத்தினர். இச்சோதனையில் கடந்த இருபதாம் தேதி வரை ரூபாய் நூற்று எழுபத்து ஒன்பது புள்ளி எட்டு நான்கு கோடி ரூபாய் ரொக்கம், ரூபாய் ஏழு புள்ளி ஒன்பது ஒன்று கோடி ரூபாய் மதிப்பிலான மதுபானங்கள், ரூபாய் ஒன்று புள்ளி ஒன்று ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள், ரூபாய் ஆயிரத்து எண்பத்து மூன்று புள்ளி ஏழு ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம், வெள்ளி, வைர நகைகள், ரூபாய் முப்பத்து ஐந்து புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பிலான இதர பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
இவற்றின் மொத்த மதிப்பு ரூபாய் ஆயிரத்து முன்னூற்று எட்டு புள்ளி ஐந்து ஒரு கோடி ரூபாய் என கணக்கிடப்பட்டுள்ளது. இம்முறை தனியார் நிறுவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்ட ஆயிரத்து நானூற்று இருபத்தைந்து கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டதன் காரணமாக பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களின் மதிப்பு அதிகமானது. அந்த தங்கம் உரிய ஆவணங்கள் காண்பிக்கப்பட்டதால் சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடம் திரும்ப ஒப்படைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
சட்டைக்குள் ரகசிய சட்டை, கட்டுக்கட்டாக சிக்கிய பணம். இரண்டாம் கட்ட லோக்சபா தேர்தல் கேரளா உட்பட பதிமூன்று மாநிலங்களில் உள்ள எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடக்கிறது. தேர்தலையொட்டி கேரளா முழுவதும் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் மற்றும் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். கேரளா தமிழக எல்லையான வாளையார் பகுதி வழியாக சென்று கொண்டிருந்த பஸ்களில் பயணிகளிடம் கேரள போலீசார் சோதனை நடத்தினர். கோவையிலிருந்து திருச்சூர் சென்ற பஸ்ஸில் இருந்த எர்ணாகுளம் அருகே ஜெராகி பகுதியைச் சேர்ந்த வினோ என்பவரை பரிசோதித்த போது சந்தேகம் எழுந்தது. அவரது சட்டையை கழட்டிய போது உள்ளே ரகசிய அறைகள் வைத்து தயார் செய்த மற்றொரு பிரத்யேக சட்டைக்குள் கட்டுக்கட்டாக பணத்தை மறைத்து வைத்திருந்தது தெரிந்தது. ஆவணங்கள் எதுவும் இல்லாததால் கருப்பு பணம் கடத்தியதாக அவர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் மறைத்து எடுத்து வந்த பதினான்கு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர்.
சுட்டெரிக்கும் வெயில், பதினான்கு இடங்களில் சதம். தமிழகத்தில் கோடை வெயில் தீவிரம் காட்டி வருகிறது. நேற்று பதினான்கு மாவட்டங்களில் நூறு டிகிரியை தாண்டி வெப்பம் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக ஈரோட்டில் நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ், அதாவது நூற்று ஒன்பது டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானது. பாளையங்கோட்டை, தஞ்சாவூரில் முப்பத்து ஒன்பது, கோவை, மதுரை, நாமக்கல், திருச்சியில் நாற்பது, தருமபுரி, கரூர், பரமத்தி, மதுரை ஏர்போர்ட், திருப்பத்தூர், திருத்தணியில் நாற்பத்து ஒன்று, சேலம், வேலூரில் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவானது. இருபத்தி ஆறாம் தேதி வரை கடலோரம் அல்லாத வட மாவட்டங்களில் சில இடங்களில் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகும். சில இடங்களில் வெப்ப அலை வீச வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களில் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாக வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
இன்றுடன் தேர்வுகள் நிறைவு, நாளை முதல் கோடை விடுமுறை. தமிழக பள்ளிக்கல்வி பாடத்திட்டத்தில் பத்தாம் வகுப்பு, பிளஸ் ஒன், பிளஸ் டூ மாணவர்களுக்கு பொதுத் தேர்வுகள் முடிந்துள்ளன. பிளஸ் டூவுக்கு விடைத்தாள் திருத்தம் முடிந்துவிட்டது. பிளஸ் ஒன் மற்றும் பத்தாம் வகுப்புக்கு விடைத்தாள் மதிப்பீடு நடந்து வருகிறது. இந்நிலையில் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆண்டு இறுதித் தேர்வுகள் நடந்து வருகின்றன. கடந்த எட்டாம் தேதி வரை சில பாடங்களுக்கு தேர்வுகள் நடந்தன. பிறகு ரம்ஜான், தெலுங்கு வருடப்பிறப்பு, தமிழ் புத்தாண்டுக்கும் அதைத் தொடர்ந்து ஆசிரியர்களுக்கான தேர்தல் பயிற்சி மற்றும் பொது தேர்தல் ஓட்டுப்பதிவுக்கும் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டன.
இந்த விடுமுறை முடிந்து நேற்று மீண்டும் பள்ளிகள் திறக்கப்பட்டன. நான்காம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு மீதமுள்ள தேர்வுகள் துவங்கின. அவை இன்றுடன் நிறைவடைகின்றன. இதையடுத்து நாளை முதல் கோடை விடுமுறை விடப்படுகிறது. மீண்டும் ஜூன் மூன்று அல்லது ஐந்தாம் தேதி பள்ளியை திறக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது.